மஸ்ஜிதுகள் தான் இந்த உம்மத்தினுடைய இதய துடிப்பு. ஒரு மோமின் வந்து பள்ளிவாசலை விட்டு வெளியே போனா ஹவுஸ்ல இருந்து வெளியே வந்த மீன் துடிக்கிற மாதிரி துடிக்கணும்னு ஹதீஸ்ல வருது இல்லையா? அந்த துடிப்பு இருக்கணுமா? பள்ளிவாசல்ங்கிறது அது இதயத்தோடு சம்பந்தப்பட்டது. நமக்கும் ரப்புக்குமான தொடர்பை நம்ம சுய மதிப்பீடு செய்யறதுக்கு வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம், இதை யோசிச்சா போதும். பள்ளிவாசல் என் இதயத்துல எந்த இடத்துல இருக்குதுங்கிறத யோசிச்சா போதும். முதல் பள்ளிவாசலை கட்டின இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ஒரு துவா, பள்ளிவாசலை கட்டிட்டு என்ன கேட்டாங்க தெரியுமா? ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன்னாசி தஹ்வி இலைஹிம். யா அல்லாஹ், இந்த மஸ்ஜித மக்களினுடைய இதயங்களை ஈர்க்கும் சக்தியாக ஆக்கி வை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அழகான துவா. உலகத்தில் உள்ள எல்லா மஸ்ஜிதும் கட்டப்படுகிற பொழுது எல்லா நிர்வாகியும் கேட்கிற துவா, கேட்க வேண்டிய துவா. உலகத்தினுடைய முதல் நிர்வாகி கேட்ட துவா அதுதான். பள்ளிவாசலை பிரமாண்டமாக அழகுபடுத்தி கோடி கோடிக்கணக்கான அளவுக்கு பணங்காசுகளை செலவு பண்ணி பிரமிப்போடு பள்ளிவாசலை கட்டி நிறுத்திட்டா மட்டும் போதாது. ஒரு நிர்வாகியாக நாம கேட்கணும், ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன்னாஸ், என் ஊர் மக்கள், என் மஹல்லா மக்கள், என் முஸ்லீம்கள் அவங்களுடைய இதயங்கள் என் மஸ்ஜிதோடு ஈர்க்கப்படணும், இணைக்கப்படணும் கேட்கணும். தகுவி அப்படிங்கிற வார்த்தை அரபியில இருக்குது பாருங்க, மேக்னெட்டுக்கு சொல்றது. மேக்னெட் எப்படி இரும்பை இழுக்குமோ அதே மாதிரி Masjid ஒரு மோமினுடைய கல்வை, இதயத்தை இழுக்கணும், அது ஈர்க்கணும். அது அப்படி பள்ளிவாசல் இருக்கணும், அந்த பணிகள் பள்ளியில நடக்கணும். தான் சார், பள்ளிங்கிறது வெறுமனே கட்டடம் கிடையாது, அது ஒரு கட்டமைப்பு. அது சுத்தி இருக்கிற மஹல்லாவுடன் உள்ள கட்டமைப்பு. அந்த மஹல்லாவுடைய கல்விக்கு Masjid தான் பொறுப்பு, அந்த மஹல்லாவுடைய பொருளாதாரத்திற்கு Masjid தான் பொறுப்பு, அந்த மஹல்லாவுடைய சமூக அமைதி பாதுகாப்புக்கு Masjid தான் பொறுப்பு, அந்த மஹல்லாவுடைய ஆன்மீகத்திற்கு Masjid தான் பொறுப்பு.